நீங்க ருசிக்கலைன்னா, நீங்க அதை அறியலைன்னா எப்படி நீங்க இயேசுவை நம்ப முடியும்? இயேசு என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு. இது கர்த்தருக்கு முன்னாடி குற்றம். சங்கீதம் 33:18-19.
தமக்குப் பயந்து தமது கிருபைக்குக் காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
போதும். ரெண்டு இதுல முதல்ல ஒண்ணு சொல்லிட்டேன், ஆபத்து, அந்த மரணம், இதெல்லாம். இங்கே பஞ்சம். பஞ்சம்னா என்ன? வறுமை. இவ்வளவுதான். நம்ம வார்த்தையில சொன்னா வறுமை, உணவு பற்றாக்குறை. ஒரு நேரம் சாப்பாடு இருக்கும், இன்னொரு நேரம் சாப்பாடு இருக்காது. இதெல்லாம் சிலவங்க நீங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. ஆண்டவர் அறிவதற்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. கொஞ்சோண்டு அரிசி இருக்கும், அதை கஞ்சியா தண்ணியை போட்டு ஒரு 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 வெங்காயத்தையும் ஒரு வத்தலையோ சுட்டு இதெல்லாம் சாப்பிட்டுருப்பீங்க. எல்லாருக்கும் இந்த அனுபவங்கள் இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு இல்ல, முந்தின தலைமுறைக்கு எல்லாருக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கு. ஒரு நல்ல குழம்பு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. ஆசை இருக்கும், ஒரு இறைச்சி வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்குமே, ஒரு மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே. நம்ம வறுமையில நம்ம தெரு வழியா போவோம், யார் வீட்லயாவது மீன் வறுப்பாங்க, நமக்கு நம்ம வாயெல்லாம் தண்ணி வரும், என்னைக்கு இந்த நிலைமை அப்படின்னு ஒரு ஆசை வந்துடும். எத்தனையோ ஆண்டுகளா கறி சாப்பிடணும்னு ஆசை. திடீர்னு ஒரு வழியா போவீங்க, ஏதோ ஒரு வீட்டுல கறி குழம்பு வாசனை. இன்னைக்குள்ள கறி குழம்பெல்லாம் வாசனை வருது இல்ல, அன்னைக்கு இன்னைக்கு எந்த கறி குழம்பு வாசனை இல்லாம அந்த அதை மோந்துட்டாங்கன்னா செத்து போயிருவான், நாளைக்கு அவங்க உயிரோடு இருக்க மாட்டான். அந்த வாசனை தான் வருது. சில வீடுகளில் இன்னைக்கும் வாசனையான குழம்புகள் எல்லாம் வைக்கத்தான் செய்யும். நம்முடைய ஆசை என்ன இருக்கும்? கறி குழம்பு எவ்வளோ காலாச்சு. இதெல்லாம் வறுமை லிஸ்ட்ல வரும். ஒருத்தன் நம்ம கர்நாடகா போய் நம்ம முன்னாடி ஒரு நல்ல பழ ஜூஸ் குடிப்போம், நம்ம பச்சை தண்ணியை குடிச்சிட்டு எல்லாம். இப்படிப்பட்ட அனுபவங்கள் நிறைய இந்த உலகத்துல இருக்கிறது. மா பசிச்சு 3 நாள் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. எத்தனையோ பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, ஏதாவது தாங்களேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா ஒரு டீ குடிக்க கொஞ்சம் காசு கொடுங்களேன். சிலவங்க ஏமாத்துவாங்க, அதெல்லாம் சொல்ல. உண்மையான வறுமை எல்லா இடங்களிலும் இருக்கிறது.
ஒரு நேரம் கஞ்சியை போட்டு அதை 2-3 நாளா குடிக்கிறது வறுமை. பிள்ளைகளுக்கு பற்றாக்குறை. பிள்ளைகள் கேட்போம், அப்பா அம்மா ஒரு அரை கிலோ சிக்கனாவது வாங்குங்கம்மா. இந்த தாய் தகப்பன் கண்ணீர் வடிப்பாங்க, இது சொல்ல முடியாது. வாங்குவோம்மா, நம்ம கஷ்டம் மாறும். எத்தனையோ பேர் நான் இந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் இந்த அனுபவங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில உண்டாயிருக்கிறது. எங்க அம்மா சொல்றாங்க, அன்னைக்கு நானும் திலகனும் எங்க அம்மா பார்க்க போன வாரம் போயிருக்கும் போது எங்க அக்கா, எங்க பெரிய அக்கா எங்க அம்மா கூட தான் இருக்கிறாங்க. அதனால எங்க அக்கா சொல்றா, தெரியுமா திலகா, எங்க என் கூட பிறந்தது 9 இல்ல 14. 14 எனக்கே தெரியும். இப்ப எங்க அம்மா கிட்ட என்கிட்ட எது 14? ஆமாப்பா 14. 14 பிள்ளைகளும். நான் இத்தனை நாள் 9 சொல்லிட்டு இருக்கேன். கால்குலேட் பண்ணி வர்றாங்க ஒன்னொன்னா, யாரு இறந்து போனா யார் எப்படி இறந்தா அப்படின்னு சொல்லும்போது 14 பிள்ளைகள் பிறந்ததாகத்தான் எங்க அக்கா சொல்றாங்க. அதை எங்க அம்மாவும் ஆமோதிக்கிறாங்க. அப்ப எப்படி கஷ்டப்பட்டிருப்போம்னு பாருங்களேன். சாதாரண விஷயம்லாம் கிடையாது. எங்க அம்மா கலெக்டர் கிடையாது. எங்க அப்பா வந்து இன்டர்நேஷனல் இன்கம் டாக்ஸ் ஆபீசர் கிடையாது. இருந்தோம், கொஞ்சம் வசதியா இருந்தோம். ஆனால் காலப்போக்கில் மதுபானம் எங்க அப்பாவை பிடித்ததுனால நிறைய துன்பங்கள் சகிக்க வேண்டும். கர்த்தர் ஆனால் அன்னைக்கே எங்களை தெரிந்துட்டார்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய வறுமையில் இருக்கிறவங்களுக்கு வறுமை என்னன்னு சொல்லிக் கொடுக்கவும் அதுல இருந்து விடுதலை பெறவும் வேண்டும் என்று ஒருவேளை கர்த்தர் எங்களை எல்லாம் அந்த பாதையில கொண்டு போனாருன்னு தெரியல. அதனாலதான் இந்த ஹோம் நான் ஆரம்பிச்சேன் 2006ல. நான் தான் ஆரம்பிச்சேன். அன்னைக்கு அண்ணன்மாரோ தம்பிமாரோ ஒண்ணும் இல்லை, நான் தான் அரசாங்கத்துல பதிவு பண்ணி இந்த குழந்தைகள் எடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நான் கொண்டு வந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற நடந்து கொண்டே தான் இருக்கிறது. வறுமை ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படும் போது, கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கும் போது உங்களுக்கு ஒரு வறுமை வந்தா நீங்க கர்த்தர் நோக்கி பார்த்தீங்கன்னா உங்களை வறுமை, உங்க பஞ்சத்துல உங்களை, உங்க பஞ்சத்தை உங்களை விட்டு நீக்கி இந்த பஞ்சத்தினால வருகிற மரணத்தை நீக்கி உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ராஜமேன்மையோடு நடத்த வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் ரெடியாக இருக்கிறார். நீங்க அதை பார்த்தாகணும், நீங்க அதை ருசித்து பார்த்து ஆகணும். நீங்க ருசிக்கலைன்னா, நீங்க அதை அறியலைன்னா எப்படி நீங்க இயேசுவை நம்ப முடியும்? பஞ்ச காலத்துல நீங்க தான் ஆண்டவர், உங்க வசனம் தானே சொல்லுது. வாசிங்க யாத்திராகமம் 16:12.
முறுமுறுப்புகளை கேட்டீர்களே. நீ அவர்களோடு பேசி, நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து, விடியற்காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார்.
7. நீங்க முறுமுறுக்க வேண்டாம். நான் இயேசு இடத்துல போயிட்டு ஏன் இவ்வளவு வறுமை, இயேசு என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, இது கர்த்தருக்கு முன்னாடி குற்றம். அடுத்து முறுமுறுக்க, எதுக்கு முறுமுறுக்கணும்? உங்க வறுமை உங்க சூழ்நிலை சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட. பசினால வருத்த விட மாட்டேன்னு நீங்க தானே ஆண்டவர் சொன்னீங்க. சிங்க குட்டிகள் எல்லாம் கூட பட்டினியா கிடக்கும் நீங்க தான் சொன்னீங்க. ஆண்டவர்கிட்ட உரிமையா கேட்க வேண்டியதானே. எனக்கு இறைச்சி வருவோம், கர்த்தர் கைவிட்டுற, இப்படி இல்லை இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. உங்க தப்பு, நீங்க ஒருவேளை கேட்கல. சொன்னாரு, இந்த ஜனங்களோட கூக்குரல் எனக்கு அருவருப்பா இருக்கு. இந்த எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல. இன்னைக்கு வரைக்கும் எல்லா சபைகளிலும் அப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க. எனக்கு அது கிடைக்கல, எனக்கு இது கிடைக்கல, எனக்கு என்ன என்ன நம்பிக்கை உங்க நம்பிக்கை? அவங்க ஆண்டு கோவப்பட்டுரு. அப்ப அவங்க கேட்டதை கொடுத்தாரு. ஆனா அவங்க வாயில நிறைய இறைச்சி இருக்கும் போதே அவங்க ஆண்டோட கோபம் பற்றி எரிஞ்சிருது. முறுமுறுக்காம கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கெல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிடுங்கிற ஆசை இருக்குப்பா, நான் உங்களை நம்பி இருக்கிறேன், என்னுடைய அந்த அந்த வறுமை சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்னு நீங்க கர்த்தர்ட்ட உரிமையா, நீங்க அவர் அப்பா தானே, அவர் தானே சொல்லியிருக்காரு, நான் ஒத்தாசை எனக்கு வரும், வறுமையில ஒத்தாசை அனுப்புவேன்.
கர்த்தர் அவருடைய வசனங்களை கேட்டு ஜனங்கள் புறப்படுறாங்க. ஆண்டவர் பரிதவிக்கிறார். இவங்களை நான் வந்து பட்டினியால விட மாட்டேன், அவங்க வழியில சோர்ந்து போயிடுவாங்க. அவருக்கு தெரியும் என்ன செய்ய போறாருன்னு. அவங்ககிட்ட சீஷத்தை கேட்க, ஏப்பா நான் இவங்க 5000 பேர், இப்ப 5000, அவங்க மனைவிகள் 5000, பிள்ளைகள் ஒரு 10,000, எல்லாம் ஒரு 20,000 பேர் இருக்காங்க, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருங்க, எப்படி இருக்கும் பாரு. ஐயோ நீர் என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் கூட 7 ரூபா வச்சுட்டு இருக்கிறேன், இதுக்கு எப்படி, இதை வச்சு நான் எப்படி வந்து இவங்க எல்லாம் போஷிக்க, நாங்க இந்த கடையெல்லாம் போய் வாங்கினா கூட கிடைக்காது. ஆண்டவர் அவங்க அவரோட பாதத்துல காத்திருந்த மக்களை பசினால விட விரும்பல. சரிப்பா வந்துட்டீங்கல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அப்பத்தை வச்சுக்கோங்க, ஒவ்வொரு மீனை 6 வரையும் வச்சுக்கோங்கன்னு சொன்னாரா? எல்லாம் 50-50 பேரா உட்காருங்க. அன்னைக்கே ஒரு ஒழுக்கம் இருந்திருப்பான். அன்னைக்கே 50-50 பேரை கருத்துல உட்காருங்க. நான் புது வருஷத்து அன்னைக்கே எல்லாம் லைனா உட்காருங்க அப்படின்னு. ஐயோ உங்களுக்கு சோறு கிடைக்காதுன்னா என்ன, இடிச்சு தள்ளி ஒரு வழி பண்ணி சர்ச்சை. நான் இங்க மைக் வச்சுட்டே நிக்கிறது, இந்த லைனை எந்திங்க, எந்த தேய்ப்பீங்கள தவிர எந்திக்க மாட்டேன். அங்க 50-50 பேரும் என்ன ஒழுக்கத்தை ஆண்கள் சொல்லுங்க. அப்பதான் கரெக்டா சர்வீஸ் பண்ணணும். நான் ஞானமான கர்த்தர். அங்க ஒரு பையனுக்கு மட்டும் அவங்க அம்மா வேற யாரும் கொடுத்து விட்ட மாதிரி தெரியல, ஒரு குட்டி பையனுக்கு மட்டும் அவங்க அம்மா 3 நாள் ஆயிரும், 3 நாள் ஃபாஸ்டிங், நீ அதை முடிச்சுட்டு வரும்போது நீ பசிச்சிரும் உனக்கு, நீ அதனால இந்த அப்பத்தை கையில வச்சுக்கோ அப்படின்ட்டு அந்த அம்மா அப்பமும் 2 மீனையும் கொடுத்துருக்கு. இதை பார்த்துருக்காங்க பாருங்க, வாய்ப்பு பேர் சீசன் யார் கையிலடா என்னடா இருக்குன்ட்டு நம்மளும் அப்படித்தானே, யார் கையிலடா என்னடா பாருங்க, அவன் ஒளிச்சு வச்சிருந்தாலே இவங்க பார்த்துருக்காங்க, புடுங்கிறதுதான். அவன் கொஞ்சம் இதா இருந்தா புடிக்கிட்டு இருப்பாங்க. அவன் ஒருத்தர் சொன்னான், அவன் ஒருத்தர் பையனை பார்த்தேன் நான், அவன் கையில அவன்கிட்ட போய் கேட்கும் போது அவன் கொண்டுட்டு ஓடல, இன்னைக்குள்ள பிள்ளைங்க ஓடிடும். அன்னைக்கு ஒரு நாள் நான் இந்த பையனுக்கு காய்ச்சல் வந்து பிஸ்கட் கேட்டப்ப, உண்மையா நீங்க நல்ல பிள்ளைகளை வளர்த்துறீங்க, கடகடான பிள்ளைங்க அவங்க பிஸ்கட்டை கூட கொடுக்குறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பிள்ளைகள்லாம் பிற்காலத்துல நிறைய நிறைய பேருக்கு உதவியா இருப்பாங்க. அப்படியே வளர்த்துருங்க. அந்த நல்ல மனநிலையோடு கூட வளர்த்து ஓடியாந்து ஓடியாந்து கொடுக்குறாங்க. என்ன ஒரு இது இல்ல, சிலது உயிரே மனம் கொடுக்காது, அப்படிப்பட்ட பிள்ளைகளே வளர்த்துறீங்க.
என்ன இங்க அந்த பையன் கிட்ட இருந்து ஆண்டவர் ஒண்ணு செய்யல. ஒரே ஒரு தடவை மேல பார்த்தாரு, இவ்வளவுதான். சாப்பிடுறாங்க சாப்பிடுறாங்க சாப்பிடுறாங்க. 3 நாள் கிடந்து இந்த காஞ்ச மாடு மாதிரி அப்படியே 3 நாள் பட்டினி கிடந்து அடிச்சாங்க பாருங்க சாப்பாடு. ஐயோ கிடைக்குமா கிடைக்காத, அதனால 50 அடி சண்டை போடுவாங்கன்னு தான் 50 50 பேரா நல்லா வயிறார சாப்பிட்டு மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு சீஷர்கள்ட்ட சொன்னாங்க, அவங்க ஏங்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க 12 கூடை நிறைய எடுத்துட்டு போவாங்க. நான் என் மகா கல்யாணத்துக்கு நிறைய சிக்கன் வறுத்து வச்சேன். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கல. பார்த்தீங்கன்னா அந்த அவங்க குறை சொல்லுறதுக்கு இல்லை, நான் நிறைய கிட்டத்தட்ட 500 கிலோ புரிஞ்சு கொண்டீங்க வாங்கி நிறைய நீங்க நல்லா சாப்பிடணும் அப்படின்னு அவங்கள வந்து பார்க்க முடியாது. ஆனா நான் அதெல்லாம் முடிச்சு நீங்களாம் போன பிறகு பார்க்க ஒரு 50-60 கிலோ சிக்கன் வறுத்தது. என்ன எல்லாரும் கொடுத்தீங்களான்னு கேட்டேன். தம்பிகள்ட்ட எல்லாரும் கொடுத்தோம். கடைசி ஒரு சிலர் நீங்க எங்கிட்ட சொல்லும்போது ஒண்ணு ஒண்ணுதான் பாசம். ரொம்ப இந்த துக்கம் எனக்கு இன்னைக்கும் போகல. அவ்வளவு சிக்கன் வறுத்தது. நான் போய் பார்க்க இவங்க எதுக்கு அதாவது பத்திரப்படுத்தினாங்களா அல்லது பத்தாயிரம் நினைச்சாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பார்க்க நீங்க கொண்டுட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நான் வந்து ஒரு கிலோ கூட கொண்டுட்டு போகல. ஆனா நீங்க உங்களுக்கு அதுல போதுமான அளவு நிறைய பேர் நீங்க உங்களுக்கு அந்த வறுத்த சிக்கன் எல்லாம் கிடைக்கல, பிரியாணி எல்லாம் பாத்தீங்கன்னா மிச்சம் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது. யார் சர்வீஸ் பண்ணவங்க இவங்க இல்ல, சர்வீஸ் பண்ணாங்க வேற, அவங்க எல்லாம் சோம்பலா ஆயிட்டாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல. என்னை பொறுத்தல அன்னைக்கு எனக்கு அது உங்களுக்கு நிறைவாகல சிலருக்கு அப்படிங்கிறது மிச்சம் நிறைய இருந்தபோது இது குட்டி யானையில கொண்டு வந்தாங்கன்னா பாரு. எனவே அடுத்த தடவை நீங்க வரும்போது நீங்களே எல்லாம் எடுத்து சாப்பிடணும், சரியா? சரி. இப்ப பஞ்சம் அங்கே மீதி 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 துணிக்கை அவர்கள் எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க வந்து நீங்க இதாக கூடாது.
இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து வறுமைங்கிறது வந்து வேண்டாம். பஞ்சம் வந்துச்சுன்னு நீங்க கேட்கணும். பெரும்பாலும் ஒரு ஃபங்க்ஷன்ல யார் தெரியுமா இந்த நான் கேள்விப்பட்டேன், இந்த சர்வீஸ் பண்ணுவாங்க இல்லையா, இந்த கேட்ரிங் அந்த ஆட்கள் தான் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். நம்ம பிள்ளைகள் அது மாதிரி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எல்லாம் இங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்கள இல்ல. ஆனா அவங்க கொஞ்சம் கேர் பண்ணிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. ஆனா அந்த சர்வீஸ் பண்ணா ரொம்ப அதுக்கப்புறம் நான் போய் அவங்களுக்கு ரொம்ப சத்தம் போட்டேன். கீழே போய் தம்பிகள் எல்லாம் நின்னாங்க. அவங்க என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. ஏன் நீங்க ஏன் சரியா எல்லாரும் கொடுக்கல அப்படி, அவ்வளவுதான் சார் கொடுக்க முடியும், வேணா நீங்க போய் கொடுங்க, எங்கிட்ட ஆட்கள் அவ்வளவுதான் பாருங்க. அப்பதான் நினைச்சது கேட்டரிங்ல. அதனால நீங்க வந்து அதுக்கப்புறமா பாக்குறேன் இவ்வளவு இருக்கு, இவங்க என்ன செய்ய முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எனக்கு அந்த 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 சூழ்நிலை எனக்கு ரொம்ப வருத்தத்தை தந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு அது போதுமான அளவு கிடைக்கலையே அப்படின்னு. ஏன்னா என்னை பொறுத்தளவுல உணவு அப்படிங்கிறது வந்து ஒரு நிறைவானதாக தான் இருக்கும் எந்த இடத்துல. ஆகவே இயேசு கிறிஸ்து உங்களுடைய வறுமையான சூழ்நிலை பஞ்சம் வந்துச்சுன்னா உங்களை உயிரோடு காப்பார். ஆமென். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பஞ்சம் வந்துச்சு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க காக்கப்படல இல்லையா? நீங்க காக்கப்படல உங்க வீட்டுல. அப்ப நீங்க எல்லாரும் தெரியுமா, நீங்க அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு சர்ச்சுக்கு வரும்போது எல்லாம் கலர் ஆயிட்டு வீட்டிலே இருந்து எனக்கு உங்களை சிலவங்களை பார்க்கும்போது எவ்வளவு வெள்ளை வெள்ளை கலர் ஆயிட்டீங்க அப்படின்னு தோணுச்சு. இப்போ பஞ்சம் வந்தாலும் சூழ்நிலை மாறினாலும் உங்களை போஷிக்கிறதுக்கு வானத்தை பூமியை படைத்த தேவன் ஒத்தாசை அனுப்புகிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா.